காசாவில் நாளாந்தம் கேட்கின்ற அழுகுரல்கள், வீதிகளில் பீரிட்டு பார்க்கின்ற ரத்தம், வீடுகளுக்குள்ளும் வீதிகளுக்குள்ளும் கட்டிட இடிபாடுகளுக்குள்ளும் இறந்து போகின்ற உடல்கள், இடப்பெயர்வு, அங்குமிங்கும் அலைந்து திரிவது, உணவின்றி தவிப்பது, பட்டினியால் வாடுவது, இப்படி என்று சொல்லி பல துன்பங்களை அனுபவித்த காசா மக்களுக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக கொஞ்சம் அமைதி கிடைத்திருக்கிறது, நிம்மதி கிடைத்திருக்கிறது, சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருக்கின்ற இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான திட்டங்களுக்குள்ள முதற்கட்டம் வெற்றி அளித்திருக்கிறது. இதன் மூலமாக ரெண்டு நாட்டிலேயும் மக்கள், சாதாரண மக்கள் கொண்ட மகிழ்ச்சியில கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. முதல் கட்டமாக காசாவில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும், அதே போல காசாவில் நிலை கொண்டிருக்கின்ற இஸ்ரேலினுடைய துருப்புக்களை குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் திரும்ப மீளப் பெறுவதற்கும் இஸ்ரேலும் காசாவும் ஒத்துழைத்திருக்கின்றன. இதுல கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. இதனால மக்கள் மத்தியில மகிழ்ச்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. வீதிகளை இறங்கி பெரும் பெரும் கொண்டாட்டத்துல மக்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார், இது எங்களுக்கு ஒரு சிறந்ததொரு நாள், எங்களுடைய பணைய கைதிகளை நாங்கள் கொண்டு வருவதற்கு அமைச்சரவையை விரைவாக கூட்டி நாங்கள் முடிவெடுத்து அவர்களை கொண்டு வர போறோம். இதுக்கு அமெரிக்க ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸ் தரப்புல இந்த ஒப்பந்தத்தை இடையில இஸ்ரேல் மீறக்கூடாது, நிறைய சந்தர்ப்பங்களை ஒப்பந்தங்களை மீறி இருக்கிறாங்க. ஏதாவது சாக்கு போக்குகளை காட்டிக்கொண்டு எங்கள் மீது மீண்டும் அவங்க போரை தொடுப்பாங்க. இதெல்லாமே இல்லாமக்கு சரியான முறையில இந்த அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு போகணும். ஆஹ் கடுமையான நிபந்தனைகளை எங்கள் மீதும் விதிக்கக்கூடாது, நாங்க அமைதி வழிக்கு செல்வதற்கு விரும்புறோம் அப்படிங்கிற வகையில ஹமாஸ் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகமும் சொல்லியிருக்கிறார், யாருமே இந்த அமைதி பேச்சுவார்த்தை சீர்குலைக்காதங்க, நீங்க ரெண்டு பேரும் ஹமாஸும் இஸ்ரேலும் நீங்க முட்டி மோதுவதால அந்த நாட்டில் இருக்கின்ற சாதாரண அப்பாவி மக்கள் பெரும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல காசா மக்களுக்கான நிவாரணப் பணிகளை கொண்டு செல்வதற்கு அத்தனை வழிவகைகளையும் செய்ய வேண்டும், அனைத்து பாதைகளையும் திறந்து விட வேண்டும். என்று சொன்னா காசாவில் இருக்கின்ற மக்கள் மருந்தில்லாமல் உணவில்லாமல் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் இதெல்லாமே கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கிறது, இதுக்கும் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற வகையில உலகளாவிய ரீதியிலிருந்து குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. காசா மக்களுக்கு மாத்திரமல்ல, உலகளாவில அமைதியை விரும்புகின்ற ஒவ்வொருத்தருக்கும் இந்த அமைதி பேச்சுவார்த்தையானது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். ஆனால் எந்த அளவுக்கு எவ்வளவு காலத்துக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தை நீடிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டு இந்த மக்களுக்கான அமைதி வழிக்கு திரும்புவதற்கான இந்த மக்களுக்கான சரியான தீர்வு வழங்கப்பட வேண்டும். இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் இடையிலான நடக்கின்ற முதல் ஒப்பந்தம் இதுதானா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அப்படி இல்லை. இதற்கு முன்னரும் நிறைய ஒப்பந்தங்கள் நடந்திருக்கிறது. அந்த ஒப்பந்தங்கள் அத்தனையும் இடைநடுவில் கைவிடப்பட்டு மீண்டும் மீண்டும் யுத்தம் நடக்கும், மக்கள் இறந்து போவதும், கட்டிடங்கள் இடிந்து போவதும், மக்கள் இடம்பெயர்வதும், இப்படி நிறைய சம்பவங்கள் தான் இஸ்ரேல் பலஸ்தீன வரலாற்றில் இருக்கிறது. இதுக்கு முன்னர் என்னென்ன ஒப்பந்தங்கள் நடந்தது அப்படிங்கிறத நாங்கள் சுருக்கமா பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கேம்ப் டேவிட் என்கின்ற ஒரு ஒப்பந்தம், இதுல இஸ்ரேலும் எகிப்தும் கையெழுத்திட்டது. பலஸ்தீனுடைய பிரச்சனையை நேரடியாக பேசாவிட்டாலும் மத்திய கிழக்குல நடந்த போர் சூழல், அமைதியற்ற நிலைமை, இதுகளை பற்றி பேசப்பட்டு மத்திய கிழக்குல ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்கான முதல் முயற்சியாக இந்த கேம்ப் டேவிட் ஒப்பந்தம் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மெட்ரிட்டன் மாநாடு நடந்தது. அமெரிக்காவும் சோவியத் ஒன்றியனும் இணைந்து இந்த மாநாட்டை நடத்தினாங்க. பலஸ்தீன், இஸ்ரேல், அரபு நாடுகள் இந்த மாநாட்டில கலந்து கொண்டன. அமைதி பேச்சுவார்த்தைக்கான முயற்சியாக இந்த மாநாடு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒஸ்லோ ஒப்பந்தம், இது ஒரு முக்கியமான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துக்கு நோர்வே தான் மத்தியஸ்தம் வகித்தது. ஏன் இது முக்கியமான ஒப்பந்தம் அப்படின்னா, பலஸ்தீன தலைவரும் இஸ்ரேல் பிரதமரும் நேரடியாக சந்தித்து பேசியிருந்தாங்க. பலஸ்தீன தலைவர் யஷர் அரபாத் பலஸ்தீனுடைய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராகவும் இருந்தார். அதே போல அப்போது இஸ்ரேல் பிரதமராக இருந்த இட்சக் ரபின், இவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நேரடியாக பேசி நேரடியாக கையெழுத்திட்டாங்க. இதற்கு பின்னர் அந்த பலஸ்தீனத்தினுடைய அதிகார சபை ஒன்று உருவாக்கப்பட்டது, பலஸ்தீன் அத்தாரிட்டி என்கின்ற அதிகார சபை. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒஸ்லோ ஒப்பந்தம் கையெழுத்தானது. மீண்டும் இஸ்ரேல் பலஸ்தீனுக்கு இடையில அமைதியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரமாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பில் கிளின்டன் கேம்ப் டேவிட் என்கின்ற உச்சி மாநாட்டை ஒன்றை கூட்டியிருந்தார். இதுல இஸ்ரேலுடைய பிரதமராக இருந்த எஹுத் பராக்கும் பலஸ்தீனுடைய தலைவராக இருந்த யஷர் அரபாத்தும் கலந்து கொண்டனர். ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில அந்த பேச்சுவார்த்தையில் இணக்கப்பாடு வராத காரணத்தினால ஒப்பந்தம் கையெழுத்தாகல. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எனப்போலிஸ் மாநாடு நடத்தப்பட்டது. இதனை அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் தான் நடத்தியிருந்தார். ரெண்டு நாட்டுக்கு இடையிலேயும் அமைதியை ஏற்படுத்துவதற்காக, யுத்தத்தை நிறுத்துவதற்கான அமைதிக்கான புதிய முயற்சிகளை கொண்டு பேசப்பட்டது. ஆனால் ரெண்டு நாடுகளும் ஒத்துக்கொள்ளவில்லை. அங்கு அமைதிக்கான பேச்சுவார்த்தையும் கைகூடவில்லை. ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான எந்த பேச்சுக்களும் எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இப்ப அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த முயற்சி எடுத்திருக்கிறார். இதற்கு முன்னர் மேற்கொண்ட அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் தான் முடிவடைந்தது. எப்படியோ கொஞ்ச காலத்துக்கு இப்படி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கக்குள்ள மீண்டும் யுத்தம் ஒன்று ஏற்படும். அந்த நாட்டினுடைய மக்கள் அழிவார்கள். கூடுதலாக பெரும்பாலும் காசா பலஸ்தீன மக்களுடைய அழிவுகள் தான் இடம்பெறும். ஆயுத பலத்துல முன்னணியில இஸ்ரேல் இருக்கிறது. பெரும் ஆயுதங்களை கொண்டு, நவீன ரக ஆயுதங்களை கொண்டு கல காசா மக்களை, பலஸ்தீன மக்களை தாக்குவார்கள். இதன் மூலமாக மக்கள் பெரும் அழிவுகளை, உயிரிழப்புகளை சந்திப்பார்கள். இந்த அமைதிக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என்பது ஒரு மிக பெரும் கேள்விக்குரியதாக இருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா மேற்கொண்டிருக்கின்ற இந்த முயற்சியானது வெற்றி அளித்து பலஸ்தீனத்தில் அமைதி நிலைக்குமா, நீடிக்குமா, அல்லது இடைநடுவில் இந்த அமைதி பேச்சுவார்த்தை குலைந்து மீண்டும் யுத்தம் நடக்குமா அப்படிங்கிறத கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.